உங்களுக்கு பெரிய சைஸ், நான் மூணு வயசுக்கு மேலே இருக்கிற ஐட்டம்லாம் காமிக்கலாங்க, மாடல்லாம் காமிக்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு வயசுக்கு மேலே போகிற மாதிரி இருக்கும். மூணு வயசு, நாலு வயசு, அஞ்சு வயசு ஃப்ராக் டைப் மாதிரி வருங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பது ரூபாய்ங்க.
நூற்றி முப்பது.
வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு மூணு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் போகிற சைஸ் நாம தான் கொடுத்துட்ருக்கோம். எம்என் ரெடி பீஸ் மட்டும் தான் கொடுக்குறோம். அந்த அளவுக்கு கலெக்ஷன் நிறையாவும் கொடுத்துட்ருக்கோம், மாடல் வெரைட்டியாகவும் கொடுத்துட்ருக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ஃப்ராக்குங்க. டிஜிட்டல் ஃப்ராக்லேயே பிரிண்டடாக வரும், ஆல் ஓவர் ஷைனிங் கிளாத்துங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு சூப்பராக ட்ரெண்டிங்காக இருக்குது இந்த மாடல்லாம். வெறும் நூற்றி முப்பது ரூபாய்ங்க.
நூற்றி முப்பது ரூபாய்க்கு பரவாயில்லைங்களாண்ணா?
வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு நீங்களே கொண்டு வந்தால் இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா அந்த ரேஞ்சுக்கு சேல்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஜார்ஜெட் மெட்டீரியலே வந்து ஸ்கர்ட் டைப்புங்க. மேலே வந்து கலரு, கீழே வந்து ஒயிட்டு, பெரிய பெரிய பூ வச்ச மாதிரி வரும். வெறும் நூற்றி முப்பது ரூபா தாங்க. இந்த மாதிரி ஃபேன்சி காசு நம்ம கிட்ட நிறையா இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், பாப்கார்ன் கிளாத்லேயே வரும். பாப்கார்ன் கிளாத்தே ட்ரெண்டிங் மாடல்.
சூப்பராக இருக்குண்ணா.
இங்கே பாருங்க, வெளிச்சத்துலேயே பாருங்க, சும்மா பிரைட்டாக மின்னுங்க.
ம் ம் லெகினோட
வித் லெகினோட வருங்க. வெறும் நூற்றம்பது ரூபா தாங்க. வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு அஞ்சு வயசு, ஆறு வயசு, ஏழு வயசு எல்லா சைஸுமே கொடுத்துட்ருக்கோம். இது பாருங்கள், சாஃப்ட் கிளாத்துங்க. வெறும் சாஃப்ட் கிளாத்து நூற்றம்பது ரூபா தாங்க. எல்லாம் நமக்கு ஃபேன்சி கலெக்ஷன் தாங்க, வெஸ்டர்ன் கலெக்ஷன் தான். எல்லாமே ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா saree மாடலே வரும். வெறும் நூற்றி அறுபது ரூபா தாங்க. எல்லாமே உங்களுக்கு லெகினோட வந்துடும். வித் பேண்ட்டோட தான், எல்லா மாடலும் பேண்ட்டோட தாங்க.
டபுள் ரேட் வச்சு விற்கலாம்.
ஆ டபுள் எயிட் தாராளமாக வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி நாற்பது ரூபாய்ங்க. எல்லாமே ஜார்ஜெட் மெட்டீரியல் வித் லெகினோட வந்துடும். வெறும் நூற்றி நாற்பது ரூபாய்ங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் எல்லா சைஸுமே இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ஃப்ராக்குங்க. வெறும் நூற்றி நாற்பது ரூபா தாங்க. எல்லாம் ஃபேன்சி கலெக்ஷன், ட்ரெண்டிங் கலெக்ஷன் தாங்க நம்மக்கிட்ட எல்லாமே. நீங்கள் கொண்டு போனாலும் இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவாய்க்குள்ளே இது அசால்ட்டாக தாராளமாக விற்கலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்கும். உங்ககிட்ட கஸ்டமர் தேடி ரிப்பீட்டில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன் நமக்கு நிறைய இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் கலருங்க. ஃபுல்லாகவே ஃபேன்சி கலராக வரும். இது லெகினோட வரும். வெறும் நூற்றம்பது ரூபா தாங்க ஸ்டார்டிங்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டில் வருங்க. இது பார்த்தீங்கன்னா பட்டு வெறும் நூற்றி எழுபது ரூபா தாங்க பட்டு. கிட்டத்தட்ட ஏழு வயசு எட்டு வயசு போடுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாப்கார்னில் வருங்க. பாருங்க, பாப்கார்னில் கோட் மாடலில் வரும். வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தாங்க. இந்த மாதிரி ஃபேன்சி கலெக்ஷன் எக்கச்சக்க கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டெடி மாடலுங்க. கோட்லேயே பார்த்தீங்கன்னா டெடி மாடல் வருங்க.
டெடி மாடல்
இது லெகினோட வருங்க. வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தாங்க.
நூற்றி ஐம்பது.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷிஃபான் கிளாத்தில் வரும். ஆல் ஓவர் பிரிண்ட்டு கோல்டு பிரிண்ட்டில் வரும். வெறும் நூற்றம்பது ரூபா தாங்க.
எல்லாம் நூறு நூற்றம்பது தான்.
எல்லாம் நூறு நூற்றம்பதுக்குள்ளே எடுத்துகிட்டு போனீங்கனாலே போதும். இரநூறுவாய்க்குள்ளே எடுத்தீங்கன்னா நீங்கள் பத்து வயசு வரைக்கும் தாராளமாக எடுக்கலாங்க.
பா
அந்த அளவுக்கு கலெக்ஷன் ட்ரெண்டிங் நல்லா இருக்கும். உங்ககிட்ட சூப்பராக பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம கிட்ட எடுக்கலாம்.
கலெக்ஷன்லாம் அருமையாக இருக்குண்ணா.
அதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பாருங்கள், ஷைனிங் கிளாத்தில் வரும். ஷிஃபான் கிளாத் ஷைனிங் கிளாத்தில் வரும். வெறும் நூற்றி அறுபது ரூபா தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜொலிக்கும்.
சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாம், நீங்களாம் சாம்பிள் போட்டீங்கன்னா கஸ்டமர் வந்து கடைக்குள்ளே ஏறி எல்லாம் அள்ளிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன் நம்ம கிட்ட நிறையா இருக்கும். நம்மளை தேடி நிறைய கஸ்டமர் ரிப்பீட்டாக வரணுங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க. பாருங்க, கலர் செட்டிங்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும், அட்டேஷனாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு வயசு ஒம்பது வயசு போகிற மாதிரி வரும். வெறும் நூற்றி எழுபது ரூபா தாங்க. இதெல்லாம் வந்து லெகினோடே வந்துடும். வெறும் நூற்றி எழுபது ரூபாய்க்கு லெகினோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
இல்லை எவ்வளோ விற்கலாண்ணா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா தாராளமாக விற்கலாம். அந்த அளவுக்கு இருக்குங்க.
எல்லாம் டபுள் ரேட் வச்சு விற்கலாம்.
ஆ டபுள் ரேட் தாராளமாக விற்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் மாடலுங்க. கீழே பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். அந்த அளவுக்கு சாஃப்ட்டு ஸ்பாஞ்ச் மாதிரி ஒரு துணி அப்படியே அந்த அளவுக்கு தா உங்களுக்கு சூப்பராக கலெக்ஷன் நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணா. நல்லா இருக்கு.
வெறும் நூற்றி எழுபது ரூபா தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன் பாருங்க. இது வெறும் காட்டன்லேயே வந்து ஃப்ராக் டைப்புங்க. வெறும் நூற்றம்பது ரூபாய்ங்க. காட்டன் ஃப்ராக்கே வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு யாருமே கொடுக்க முடியாது, நாம கொடுத்துட்டு இருக்கோம். எம்என் ரெடிமேட்ஸ் மட்டும்தான் காட்டன் ஃப்ராக் வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு மூணு வயசு, நாலு வயசு, அஞ்சு வயசு எல்லா சைஸுமே உங்களுக்கு கலந்தே வந்துடும். வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்க மாட்டிருக்கேன்.
எக்கச்சக்க கலெக்ஷன் நம்ம இப்போ கம்மியாக காமிச்சிட்டு இருக்கோம்னா வீடியோக்காக இப்போ கம்மியாக விஷயம் நீங்கள் கம்மியாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இதில் நிறைய கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்குது. இதை விட இன்னும் கலெக்ஷன் நிறையா இருக்குது. பெஸ்ட்டு கலெக்ஷன் இன்னும் நிறையாவும் எடுத்துடலாம். நம்ம இப்போ வீடியோக்காக கம்மியாக காமிச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி எழுபது ரூபா தாங்க. ஃபுல்லாக லாங் சைஸ் ஃப்ராங்க. எட்டு வயசு, ஒம்பது வயசு, பத்து வயசு போகிற மாதிரி இருக்குங்க.
நேரில் வந்து அள்ளிட்டு போகலாம்.
ஆ நேரில் வந்து தாராளமாக அள்ளிட்டு போயிடலாங்க. இதே பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் வரும். பேண்ட்டோட வரும் பாருங்க. இது வந்து அஞ்சு வயசு வரைக்கும் போடலாங்க. வெறும் நூற்றம்பது ரூபா தாங்க பேண்ட்டோட வரது. எல்லாம் பாப்கார்ன் ட்ரெண்டிங் மாடலுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷிஃபான்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கோட் டைப் வருங்க. மேலே வந்து ஜீன்ஸ் கோட்டோட வரும்.
கோட்டு நூற்றி அறுபது.
வெறும் நூற்றி அறுபது ரூபா தாங்க. இந்த மாதிரி ஆமாம், இதெல்லாம் ஆஃபர் ப்ரைஸ் நம்மக்கிட்ட ஃபுல்லாகவே ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷால் டைப்புங்க. இதெல்லாம் ஷால்லே வரும்.
ஷால்.
வெறும் நூற்றி எண்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் நம்மக்கிட்ட வெறும் இருபது சைஸு நூற்றி எண்பது ரூபா தாங்க.
ஆ
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோட் மாடல்லே வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பொண்ணுங்க போடுற மாதிரி வரும். கிட்டத்தட்ட இருபது அஞ்சு வயசு இருபது வயசு பொண்ணுங்க போடுற மாதிரி வரும். வெறும் இரநூறுவா தாங்க.
ம் வெறும் இரநூறு.
வெறும் இரநூறுவா.
ஆ
எல்லாம் கோட்டு மாடல் பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்கும். அள்ளிட்டு போகலாம். நீங்களாம் அதை உடனே சாம்பிள் போட்டீங்களே கஸ்டமர் உங்களை தேடி வந்து எனக்கு இதில் ஒரு மூணு பீஸ் கொடுங்க, எனக்கு கலர் செட்டிங்கில் ஒரு மூணு பீஸ் கொடுங்கன்னு உங்ககிட்ட தாராளமாக வந்து கேட்டுட்டே இருப்பாங்க.
சூப்பராக இருக்கும்.
நீங்கள் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் நம்மகிட்ட நிறைய கொடுத்துட்டே இருக்காங்க. நீங்களும் அந்த மாதிரி கலெக்ஷன் நம்மகிட்ட எக்கச்சக்க கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்குதுங்க.
ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணலாம் அதை வச்சு.
வீடியோ ஆமாம், தாராளமாக சூப்பராக பிஸ்னஸ் பண்ணலாங்க. நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் எல்லாமே எப்படி பண்ணலாம் என்னன்னு தெரிஞ்சிருங்க. நீங்கள் அப்படி தெரியாதவங்க புதுசாக ஆரம்பிக்கிறீங்க வந்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே சொல்லியும் தருவோம். இந்த ரேட்டுக்கு ஆமாம் தாராளமாக நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோங்க அவங்ககிட்ட, இந்த ரேட்டுக்கு விற்கலாம், நம்ம இந்த ரேட் வாங்கி இந்த ரேட் விற்கலாம், நம்ம இந்த மாதிரி டெவலப் பண்ணிகிட்டே போகலாங்க.
ஸோ நீங்கள் கைட் பண்ணுறீங்க.
கஸ்டமர் வைஸ் இந்த மாதிரி டெவலப் பண்ணிட்டே போகலாம்.
ஸோ அந்த சப்போர்ட்டும் பண்ணுறீங்க.
தாராளமாக அந்த சப்போர்ட்டும் பண்ணுறாங்க.
ஓகேண்ணா,
அதனால் நம்மக்கிட்ட வந்தீங்கனாலே எல்லாமே கிடைக்கும் நம்மக்கிட்ட. அந்த அளவுக்கு கலெக்ஷன் நம்மக்கிட்ட நிறையா இருக்குதுங்க. வெறும் ஒரு ரூபாயில நம்ம சொல்கிறோம்ல, வெறும் ஒரு ரூபாயில நம்ம கொடுத்துட்டு கலெக்ஷனு.
ஓகேண்ணா. ம் ம்
ஏன்னா கஸ்டமர் வந்து ரிப்பீட்டாக வரணுங்கிறதுக்காகவே வெறும் ஒரு ரூபாயில நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. அது கஸ்டமருக்கு மோட்டிவேஷன் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக.
அதனால தான் நம்மக்கிட்ட வந்து கஸ்டமர் வந்துக்கிட்டே இருக்காங்க. பேல் போட்டே தான் இருப்போம் நம்மகிட்டையும். ஃபுல்லாகவே ஆர்டர் தான் பேல் எல்லாம் ஃபுல்லாக ஆர்டர் நிறையா பேல் போயிட்டே தான் இருக்குங்க.
அதர் டிஸ்ட்ரிக்ட்லாம் பண்ணுறீங்க.
ஆமாம், எல்லா டிஸ்ட்ரிக்கும் போகிறோம், எல்லா ஸ்டேட்டும் போகிறோம், எல்லா கண்ட்ரிக்கும் நம்ம போட்டிருக்கோம்.
ஓ, எல்லா கண்ட்ரிக்கும்.
எல்லா கண்ட்ரியும் மேக்ஸிமம் பாரு பார்த்தீங்கன்னா வெளிநாடுலாம் கூப்பிடுவாங்க.
பா ம்
கூப்பிட்டு வாட்ஸ்அப்லேயே ஆன் ஃபோன் ஃபோன் பண்ணிட்டு அதிலே டெலிவரி பண்ணி விட்ருவோம். நாங்கள் கொரியர் ஷிப்பிங் போட்டுட்ருவோம். உங்களுக்கு வேணால் ஃப்ளைட்லேயும் புக் பண்ணி விட்ருவோங்க.
குவாலிட்டி அந்த அளவுக்கு தரம்.
அந்த அளவுக்கு இருக்குங்க கலெக்ஷன் நம்மகிட்ட நிறைய இருக்குங்க. அவங்க நிறைய சஜஸ்ட் பண்ணுறாங்க, நம்மகிட்ட கேட்டு நம்மகிட்ட வாங்கி விற்கிறாங்க.
ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி கலெக்ஷன் பார்க்க போகிறாங்க. இதெல்லாம் வந்து ஷோரூம் ஐட்டம் மாதிரி இருக்கும். ஃபேன்சி கலெக்ஷனுங்க. வெறும் இரநூறுவாய்க்கு கொடுத்துருங்க பாருங்க. எப்படி மாடல் ட்ரெண்டிங் மாடலுங்க. சும்மா பாருங்க எப்படி ஜெகி ஜெகுன்னு இருக்கும் நம்மக்கிட்ட.
வெறும் இரநூறு தானா?
வெறும் இரநூறுவாய்க்கு பலூன் ஃப்ராக் கொடுத்துட்ருக்கோம். சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா மூணு பீஸு ஆறு பீஸ் மூணு பீஸ் கலர் வரும். மூணு கலர் ஆறு பீஸ் வருங்க. வெறும் ஃபேன்சி கலெக்ஷன் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. அடுத்து இது பாருங்க, பா நம்பவே முடியாது. ஸ்லீவ் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. கீழே பாருங்க கோட் மாடலுங்க.
சூப்பராக இருக்குண்ணா.
வெறும் இரநூறுவா தாங்க.
அண்ணா இரநூறுவாயா?
இதெல்லாம் பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் போகிற சைஸ் எல்லாமே வருங்க. பெஸ்ட் ப்ரைஸுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டோட வருங்க.
வெறும் நூற்றி எண்பது ரூபா தாங்க ஜீன்ஸ் பேண்ட்டோடவே.
வெறும் நூற்றி ஐம்பது.
ஆ வெறும் நூறு ஒரு பேண்ட்டில் எம்பர் எம் எம்ப்ராய்டிங் வரும். பிளாசா பேண்ட்டுங்க. இது எலிஃபென்ட் பேண்ட் மாதிரி வருங்க. சூப்பராக இருக்குது ஃபேன்சி கலெக்ஷனு டாப்.
இதெல்லாம் ஐநூறு அறநூறு சொல்கிறாங்க.
ஆமாம், தாராளமாக அது ரீட்டைல் ரேட்டோட நம்ம கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளாம் வந்து ஹோல்சேல்லே பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க.
ம்
நம்மளாம் வெறும் நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டே இருக்கோம். பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஹோல்சேல்லையே மற்றவங்களோட கம்மியாக தான் கொடுக்குறீங்க.
கம்மியாக மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறப்ப நம்மளுக்கு ரொம்ப கம்மிங்க.
பரவாயில்லைங்கண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பலூன் ஃப்ராக்குங்க. வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ஒயிட் அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். பலூன் ஃப்ராக் ஃபேன்சியாக இருக்கும். வெறும் இரநூத்தி எண்பது ரூபாய் இரநூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வயசுலேருந்து ஏழு எட்டு வயசு வரைக்கும் இருக்குது நம்ம கிட்டே இருங்க.
எல்லா ஐட்டத்துக்கும் நூறுரூவா எச்சா வச்சு விற்றா போதுமே.
ஆமாம், ஆ தாராளமாக வச்சு விற்றா போதும். அசால்ட்டாக நீங்கள் லாபம் சம்பாரிச்சு நல்லா நீங்கள் கடை பெரிய கடையாக வைக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசுலேருந்து ஆறு வயசு வரைக்கும் ட்ரெண்டிங்காகவே வரும். வெறும் இரநூத்தி இருபது ரூபா தாங்க.
வெறும் இரநூத்தி அறுபது.
வெறும் இரநூத்தி இருபது ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ஃப்ராக்குங்க.
ஆ இது
சும்மா நம்பவே முடியாது. நீங்கள் போட்டீங்கன்னா பட்டாம்பூச்சியாட்டம் பறக்கிற மாதிரி இருக்கும்.
நல்லா ட்ரெண்டிங் ஏற்ற மாதிரி இருக்குது.
ஆமாம், எல்லாம் இப்போ நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்க ட்ரெண்டிங்கு. இன்றைக்கி நாளைக்கு ட்ரெண்டிங் மாறிக்கிட்டே தான் இருக்குங்க. வெறும் இரநூத்தி இருபது ரூபா தாங்க அந்த பட்டர்ஃப்ளை ஸ்லீவு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு வயசு வரைக்கும் நம்ம கிட்ட போடலாம். இதெல்லாம் மாடல் ஒவ்வொன்று நம்ம கிட்ட கலெக்ஷன் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்காக கம்மியாக காமிச்சிட்டு இருக்கோம், இன்னும் கலெக்ஷன் நிறைய காமிக்கிறாங்க.
அடுத்ததுங்கண்ணா
அடுத்து பார்க்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வயசுலேருந்து இருபது வயசு வரைக்கும் பொண்ணுங்க போகிற மாதிரி நம்ம கலெக்ஷன் இப்போ காமிக்க போகிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி அறுபது ரூபா தாங்க.
நூற்றி அறுபது தான்
வெறும் நூற்றி அறுபது ரூபாய்க்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெண்டு வயசுலேருந்து பாஞ்சு வயசு வரைக்கும் பொண்ணுங்க தாராளமாக போடலாங்க. வெறும் நூற்றி அறுபது ரூபாய்க்கு ஜார்ஜெட் மெட்டீரியலில் வித் பெல்ட்டோட வந்துருங்க இதுக்கு.
வித் பெல்ட்டோட.
ஆமாம், பெல்ட்டே உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் வருதுன்னா பார்த்தீங்களா, நான் வெறும் நூற்றி அறுபது ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
நீங்கள் அந்த அளவுக்கு நம்ம கிட்ட பெஸ்ட் கலெக்ஷன் நிறைய இருக்குது அந்த மாதிரிங்க. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பாப்கார்ன் கிளாத்லேயே வரும். ஃபுல் லைனிங்கோட வந்துடும். வெறும் இரநூறுவா தாங்க. வெறும் இரநூறுவா காலர் டைப்பு வித் பட்டன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா ட்ரெண்டிங்காக இருக்கும். அம்பர்லா டைப்பு சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குண்ணா.
ஃபினிஷிங் அருமையாக இருக்குது, பக்காவாக இருக்கும். வெறும் இரநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது வந்து ஷிஃபான் கிளாத்லேயே வந்து பாப்கார்ன். ஷிஃபான்லேயே பாப்கார்ன் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஷிஃபான்லேயே பாப்கார்ன் நம்ம கிட்ட இருக்கு பாருங்க. ட்ரெண்டிங்காக இருக்குது. வெறும் இரநூறுவா தாங்க.
வெறும் இரநூறு தான்.
வெறும் இரநூறுவா. இதெல்லாம் வந்து பதினஞ்சு வயசு இருபது வயசு பொண்ணுங்க தாராளமாக போடலாங்க.
பெரிய பொண்ணுக்கு போடுறது
ஆ பெரிய பொண்ணுங்களுக்கு நம்ம கிட்ட இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷிஃபான் கிளாத்லேயே வந்து ஷைனிங்கு.
அதெல்லாம் சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாம், ஜருக மாடலில் வரும் வித் எலாஸ்டிக்கு. இடுப்பில் வந்து எலாஸ்டிக் வரும். பெஸ்ட் ப்ரைஸுங்க உங்களுக்கு.
பர்த்டே பார்ட்டி ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் போடலாம்.
ஆமாம், தாராளமாக எல்லாத்தையும் சூப்பராக போடலாங்க. எல்லாம் ட்ரெண்டிங்கான மாடலுங்க. வரும் பஃப் ஸ்லீவ் வச்சு வருங்க.
அதான் அதான்
Puff sleeve, full sleeve, collar வச்சு ஃபுல்லாகவே ஃபேன்சியாக இருக்கும். வெறும் இரநூறுவா கொடுத்துட்டு இருக்கோம். பதினஞ்சு வயசு பொண்ணுங்க தாராளமாக போடலாங்க. அந்த அளவுக்கு ட்ரெண்டிங்காக இருக்குது நம்ம கிட்ட. அடுத்து இது பாருங்கள், காட்டன் டைப்பில் வரும் பாருங்க.
காட்டன் டைப்பு.
ஆ காட்டன் டைப்லேயே ஜருகிங்க. ஃபுல்லாகவே ஜருக மாடல் காட்டன் டைப்லேயே வித் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட வெறும் இரநூத்தம்பது ரூபா தாங்க.
சரிங்க. பா இரநூத்தம்பது
வெறும் இரநூத்தம்பது ரூபா. இருபது வயசு பொண்ணுங்க தாராளமாக போடலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன் அள்ளிக்கிட்டு போய் உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கூட்டம் உங்கள் கடையில் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
தானா?
இந்த ஆஃபரே உங்களுக்கு மட்டும்தான். நம்ம எம்என் யூனிவர்ஸ் வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ் சூப்பராக கற்று தள்ள இருக்குங்க நம்மகிட்ட.
இதே ட்ரெஸ்ஸு மாடலில் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்கண்ணா.
தாராளமாக சொல்லுவாங்க. நம்மலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் நம்ம இல்லை. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நமக்கு ரெகுலராக ரொட்டேஷனாக வந்துக்கிட்டே இருக்கணும். கஸ்டமர் நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும். நம்ம கிட்ட திருப்தியாக அவங்க போகணும். அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
அதான் நம்மளுக்கு முக்கியம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் கிளாத்லேயே வரும். வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தாங்க.
இரநூத்தி முப்பது.
இரநூத்தி முப்பது ரூபாய் ஷிஃபான் டைப்பில் collar type with popcorn cloth உங்களுக்கு நாட்டோட வந்துடும். வெறும் நாட்டு எல்லாமே முன்னாடி நாட்டு பெல்ட்டோட கட்டிக்கிற மாதிரி வரும் உங்ககிட்ட.
ம்
வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தாங்க. இந்த மாதிரி ஃபேன்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேங்கா மாடலுங்க.
லெகங்கா.
ஆ லெஹங்காங்க. லெஹங்கா பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி முப்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்க. லெஹங்கா சூப்பராக இருக்கும் பாருங்க. உள்ள ஒர்க்கோட வந்துடும், ஃபுல்லாக ஹெவி ஒர்க்கோட வருங்க.
வெறும் இரநூத்தி முப்பது.
வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாப்கார்னில் பார்த்தீங்கன்னா ஃபுல் சைஸுங்க வித் பெல்ட்டோட வந்துடும்.
சூப்பராக இருக்கணும்.
வெறும் இரநூத்தி இருபது ரூபா தாங்க. எல்லாமே நம்ம எம்என் ரெடிமேட்ஸில் பெஸ்ட் ப்ரைஸுங்க.
இரநூத்தி இருபது.
பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. ஃபுல்லாகவே இருக்குதுங்க. மினிமம் பர்ச்சேஸ் வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு பண்ணாலே போதும். கலெக்ஷன் நிறையா நீங்கள் அள்ளிட்டு போகலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்குது. ஹோல்சேல் மட்டும் தாங்க, நம்மக்கிட்ட ரீட்டைல் இல்லைங்க. நீங்கள் ஹோல்சேல்னா நம்மக்கிட்ட எப்போ வேணால் நம்ம கடையை கான்டாக்ட் பண்ணலாம். ஃபுல்லாகவே நாங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கோட் மாடலில் வந்துட்டு இருக்கோம். அடுக்கு லேயர் வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
எந்த ஊராக இருந்தாலும் டெலிவரி பண்ணிடலாம்.
எந்த ஊராக இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரிங்க, எல்லா இடத்துக்குமே நம்ம டெலிவரி பண்ணுவாங்க. எல்லாமே ட்ரெண்டிங்காக வந்துட்டு இருக்கும் நம்மக்கிட்ட. ஃபுல்லாகவே கலெக்ஷன் நம்ம அஞ்சு நாளைக்கு ஒருக்கா கலெக்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், ஷைனிங் கிளாத்தில் உங்களுக்கு ஷிஃபான் கிளாத்து மேலே வரும், கீழே ஷைனிங் கிளாத் வரும், பூவோட வரும். வெறும் இரநூறுவா தாங்க. எல்லாமே எம்என் ரெடிமேட்ஸ்.
எல்லாம் இப்போத்த கலெக்ஷனாக இருக்குது.
ஆமாம், எம்என் ரெடிமேட்ஸ் வந்தீங்கனாலே எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸு, பெஸ்ட்டு கலெக்ஷனு. உங்களுக்கு கேட்டு கட்டுப்படி ஆகிற அளவுக்கும் நீங்கள் கொண்டு விற்கிற அளவுக்கும் திருப்தியாக இருக்கும். உங்ககிட்ட மன திருப்தியோடு போவீங்க நீங்கள் கடைக்குள்ளே வந்தீங்கன்னா.
ஆ, இந்த ரேட்டுக்கு பரவாயில்லண்ணா, எங்கேயும் வாங்க முடியாதுண்ணா.
ஆமாம், எங்கேயுமே வாங்க முடியாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக்கே ட்ரெண்டிங் மாடலுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு கோட்டு மேலே வந்துடும் தனியாக. வெறும் இரநூறுவா தாங்க.
ம்.
இந்த மாதிரி நீங்கள் எக்கச்சக்க கலெக்ஷன் நம்மக்கிட்ட நிறைய கொட்டி கிடக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும் போதும், எல்லாத்தையும் நீங்கள் நீங்களே அடி, நீங்கள் எதுவுமே கேட்கவே இல்லை, நீங்களே பார்த்து நீங்களே ஒரு கட்டு போட்டுருங்க. இந்த மாடல்லாம் கொண்டு போனீங்கன்னா எங்கள் ஏரியாவுக்கு நல்லா விற்கும், எங்கள் கடைக்கு நல்லா சூப்பராக போகும் எங்கள் ஏரியாவுக்குங்க, நான் உங்களை நல்லா தான் வியாபாரம் பண்ணுவேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்மகிட்ட கலெக்ஷன் நிறையா இருக்குது, எக்கச்சக்க கலெக்ஷன் இருக்குதுங்க.